வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குருப்பெயர்ச்சி பலனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரோதி வருஷத்திய குருப்பெயர்ச்சி பலனில் இப்போ நம்ம விருச்சிக ராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியானவர் குரு பகவான். அதாவது விருச்சிகத்தினுடைய இரண்டாம் இடம் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். இப்போ இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பது மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பார்வை. இதுக்கு பேர் வியாழ நோக்கம் என்றும் சொல்வார்கள். வியாழ நோக்கம், திருமண தடைகள், ஏகப்பட்ட திருமண தடைகளில் பாதிக்கப்பட்டவங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ திருமணம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் தடையின்றி நடைபெறும். திருமணம் சம்பந்தமாக அவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகள் விலகிவிட்டது. மற்றும் தொழில் மற்றும் முன்னேற்றம் சம்பந்தமானது, முக்கியமான இடத்துல பேச்சுவார்த்தையினால் தடைபட்டு போன விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விருச்சிக ராசியினுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது கன்னி. விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடம் கன்னி வீடு. அதை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் பார்வை. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. இது பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது. பொதுவாக பதினோராம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையைத்தான் செய்யும். எந்த கிரகம் அசுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும், ஏன்னா இப்ப கேது பகவான் பதினோராம் இடத்துல விருச்சிகத்துக்கு இருக்கார். அப்படின்னு சொல்லும்போது கேதுவால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்லதுதான் செய்வார். இப்ப ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் அதாவது ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த லாபத்தை அவர்களுக்கு கொடுக்க போகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே இந்த குருப்பெயர்ச்சி என்பது ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை குரு பகவான் பதினோராம் பார்வையாக பார்க்கிறார். இதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பதினோராம் பார்வை என்பது சகோதரத்துவம், அவர்களுடைய தைரியஸ்தானம், சில முக்கியமான முடிவுகள் எடுப்பது, நண்பர்கள் மூலம் லாபத்தை அடைவது, நண்பர்களால் நன்மை பயக்கக்கூடிய சில தொழில்களை இணைந்து செய்வது, இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை இந்த மூன்றாம் இடத்தை பார் ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பது இவர்களுக்கு கொடுக்கிறது. ஒரு மிகச்சிறந்த ஒரு பார்வை அமைப்பு வந்து ஏழாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் என்று சொல்லப்படுகிறது. ஐந்தாம் பார்வை என்பது பதினோராம் பார்வையை பார்ப்பதனால் இப்போதைக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு ஒன்பது அதாவது மூன்றாம் இடத்தையும் அவர் ராசியை விருச்சிக ராசியை ஏழாம் பார்வையை பார்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு.
விடுபட்டு போன தொழில் நடக்கும். குழந்தை பாக்கியம் பெருகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இதுவரைக்கும் குழந்தை வேண்டும் என்று ஒவ்வொரு இடமாக சென்று வணங்கி கொண்டு இறைவனை தேடி வணங்கி கொண்டிருந்த அனைத்து தம்பதியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக இது இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உண்மையிலேயே விருச்சிக ராசிக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை கொடுக்கக்கூடியது, தனஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது, நண்பர்களின் மூலம் பல அரிய பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது, தாய் வழி சொந்தங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியது, தாய்மாமன் வழியில் இருக்கக்கூடிய லாபங்கள் கிடைக்கும், மாமன் வழி சொத்துக்கள் மூலம் சில வகையான லாபங்களை பெற முடியும். எதிர்பாராத நன்மைகள், விடுபட்டு போன கிடைக்க முடியாத தடைப்பட்ட நன்மைகள் அனைத்தும் திடீரென்று அது பாட்டுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ராசியினுடைய நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். உங்களுடைய நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஸோ இதனால குருவினுடைய பெயர்ச்சி பெயர்ச்சி என்பது, இந்த ஏழாம் பார்வை என்பது, இந்த ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, ஒன்பது, உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடம், இவைகளுக்கு ஏதாவது லாப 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 விஷயங்கள் பாதிக்கப்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. சனி பகவானுடைய அவருடைய பார்வை என்பது வேறு. அவருடைய அவர் நன்மை எப்படி கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு நன்மை செய்கிறார் என்றால் அது மிகவும் காட்டமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப தோண்டி தான் அந்த நன்மையை எடுக்க முடியும் சனியை பொறுத்த வரைக்கும். ஆனால் நிச்சயமாக தோண்டுனா கிடைக்கும். அதுபோல் அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை சோதித்து நம்மளுடைய கர்ம பலனை அனுபவிக்க விட்டு அவரை பார்த்து அதன் மூலியமாக நம்ம செஞ்ச பல்வேறு வினைகளினுடைய பலன்களை போதுமா சாமி என்று நம்ம நினைக்கிற காலகட்டத்தில் நம்மளுடைய செயல்பாட்டிலிருந்து அவர் விலகி சில லாபங்களை கொடுப்பார். அந்த லாபம் என்பது சனியோடைய கொடுக்கக்கூடிய அந்த லாபம் என்பது யாராலும் தட்டி பறிக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிற உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை அவங்களுக்கு எப்படி இருக்குது என்பதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். விருச்சிக ராசி அன்பர்களுடைய தாயாருடைய உடல்நிலையை பார்த்துக்கொள்ளணும். உங்கள் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் லீகலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் மற்ற அனைத்து விஷயங்களும் இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்க வேண்டியது அது சரியான லீகல் செகண்ட் பொருட்கள் வாங்குறிய, ஒரு வீடை வந்து பெயர் மாற்றம் செய்கிறிய, இப்படி சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள், அதாவது ப்ராப்பர்ட்டிஸு, இப்படி சில முக்கியமான அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து சரியான ஒரு லீகலாக சரியான முறையில் நேர்மையாக அதை வாங்குங்க. எந்த சூழ்நிலை கொண்டும் எந்த விதமான விஷயங்களுக்கும் ஆசைப்பட்டு நீங்கள் வந்து அதை வந்து விலை குறைவாக வாங்கணுங்கிறதுக்காண்டி சட்டத்துக்கு புறமாக நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமான முறையில் சனி பகவான் அந்த சுகஸ்தானத்திலிருந்து ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போடுவார். ஆக இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அற்புதமான அமைப்பு இப்போ உங்களுக்கு ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய வாழ்க்கையினுடைய மெருகற்றக்கூடிய ஒரு அல் பல்வேறு விதமான விஷயங்களை அள்ளி கொடுப்பார். உங்களுடைய தசாபுத்தி என்பது இப்பொழுது எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகனுடைய தசாபுத்தி எப்படி வேலை செய்கிறது என்பதை பொறுத்து இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவரும் சிறப்புற வாழ்வார்கள். அதுவும் சொல்லப்போனால் ரெண்டு ஐந்து குடையவன் ரெண்டு ஐந்து குடையவன் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். மிகச்சிறந்த யோகம். ஸோ உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய பக்தி, உங்களுடைய எண்ணங்கள் இவை அனைத்துமே வந்து இப்பொழுது எதிர்பார்த்தபடி எல்லாவற்றிற்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும், மகிழ்ச்சி அடையும் நிச்சயமான முறையில். திருமணமாகாத விஷயங்கள், திருமணத்தால் தடைபட்ட பல்வேறு விஷயங்கள், திருமணத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமான திருமணம் நடக்கும். தொழில் சம்பந்தமான விருத்திகள் ஏற்படும். நிச்சயமான முறையில் தொழில் வந்து பல்வேறு விதமாக பெருகும். நீங்கள் போடுற எல்லா விஷயமுமே வந்து நீங்கள் இது பயந்து இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் தொழில் தொழிலில் வந்து ஏற்கனவே நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்போ செஞ்சு பாருங்களேன், லைட்டாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ தொழில் ஏன் அப்படி சொன்னால் லாபஸ்தானம் வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையை பார்க்க உங்களுடைய ஆண்டாண்டுக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு குழந்தையை கொடுக்க போகிறாங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த மிகச் சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி தான் சொல்லணும். உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கோ அதன்படி இந்த குரு பெயர்ச்சி ரெட்டிப்பாக வேலை செய்யும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. குரு பகவான் நவக்கிரக வழிபாட்டை வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. முதல்ல வந்து நம்ம ஒவ்வொரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை வழிபடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பிரகதி பிரக பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானை நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் மற்ற கிரகங்களோட வணங்கினாலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் மஞ்சள் பூ இந்த மாதிரி ஏதாவது மஞ்சள் ஆடையோ அல்லது அவருக்கு உரிய என்ன தேவைங்கிறத நீங்கள் செ வாங்கிட்டு போங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு இதுகாரம் நீங்கள் பெற்ற அவதி இப்பொழுது பெற்றுக்கிற. ஏன்னா நான்காம் இடத்தில் சனி பகவான் என்பது சில விஷயங்களில் தடை நடந்து கொண்டு தான் இருக்குது. அவர் நிச்சயமாக செய்வார். நவக்கிரக வழிபாடை செய்யுங்கள். நிச்சயமான முறையில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய வாழ்வு மிகப்பெரிய ஏற்றம் பெறும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்களுடைய தனஸ்தானம் அருமையாக இருக்கு. அது எந்த விதமான நல்ல வருமானம் என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய சே அதாவது உங்களுடைய அந்த ஏற்கனவே நீங்கள் எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி உங்களுடைய கர்மா இருக்கோ நல்ல விஷயங்கள் சில காலங்களில் செயல்பட முடியாது. ஜோ அதான் ஜோதிடர் சொல்லுது, நம்மளுடைய நல்ல விஷயங்கள், நல்ல செயல்பாடுகள், நல்ல கர்மா சில காலகட்டங்களில் நம்மளுக்கு நம்மளுடைய தசாபத்தின் அடிப்படையில் சில புத்திகள் நடக்கும்போது செயல்பட முடியாது. ஆனால் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு இப்பொழுது உங்களை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். புதிய கல்வி பயில்வீர்கள், புதிய கல்வி திட்டம் தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவீர்கள், டியூஷன் சென்டர் வைக்கிறதுக்கு ஈடுபடுவீர்கள். முன்னமனா நண்பர்கள் மூலம் செய்யக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வாங்கக்கூடிய பொருள், ப்ராப்பர்ட்டி, மற்ற விஷயங்கள் விலை கொடு அதிகமாக கொடுக்க வேண்டிய விஷயங்கள் பார்க்குறீங்க பற்றியில் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசியை சாரி இந்த குருபெயர்ச்சி என்பது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மன மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான குறையும் இருக்காது. நல்லதே நடக்கும். வாழ்க வையகம். இந்த குருப்பெயர்ச்சியின் மூலம் முக்கியமாக அதிக பலன் பெறக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசி ஒன்று என்பது ஒன்று. மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.